அந்தியூர் அருகே மின் இணைப்பு கேட்டு விண்ணப்பித்த 24 மணி நேரத்திற்குள் அவர்களின் வீடு தேடி சென்று புதிய மின்கம்பம் அமைத்து மின் இணைப்பு வழங்கிய அந்தியூர் சட்டமன்ற உறுப்பினர் திரு அந்தியூர் ஏஜி வெங்கடாச்சலம் எம்எல்ஏ. ஈரோடு மாவட்டம் அந்தியூர் பச்சாப்பாளையம் பகுதியைச் சேர்ந்த அஜித் மனைவி தேவிகா அவர்கள் அவர்களது குடும்பத்துடன் அந்தியூர் மின்சார வாரிய அலுவலகத்திற்கு எதிரே குடியிருந்து வருகின்றனர். அஜித் அந்தியூரில் உள்ள தனியார் நிறுவனத்தில் வேலை செய்து வருகிறார். அவர்கள் குடியிருந்து வரும் வீட்டிற்கு மின் இணைப்பு இல்லாமல் மிகுந்த சிரமப்பட்டு வந்தனர். தற்போது குடியிருந்து வரும் வீட்டிற்கு மின் இணைப்பு வேண்டும் என்று அந்தியூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களை சந்தித்து கோரிக்கை விடுத்தனர். உடனடியாக சம்பந்தப்பட்ட மின்சார வாரிய அந்தியூர் உபகோட்ட உதவி செய்து பொறியாளர் திரு அங்கப்பன் அவர்களிடம் உடனடியாக அவர்கள் வசிக்கும் வீட்டிற்கு மின் இணைப்பு வழங்கிட நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு அறிவுறுத்தினார். மின்சார வாரிய அந்தியூர் உபகோட்ட உதவி செயற்பொறியாளர் திரு அங்கப்பன் அவர்கள் சம்பந்தப்பட்ட அஜித் தேவிகா அவர்களை தொடர்பு கொண்டு குடியிருந்து வரும் இடத்திற்கான விவரங்களை கேட்டறிந்து நேரடியாக கள ஆய்வு மேற்கொண்டார். நேற்று மாலை மின் இணைப்பு வேண்டி விண்ணப்பம் அவர்கள் வழங்கிய நிலையில் இன்று புதிய மின்கம்பம் அமைக்கப்பட்டு மாலை நேரடியாக அந்தியூர் சட்டமன்ற உறுப்பினர் திரு அந்தியூர் ஏஜி வெங்கடாச்சலம் எம்எல்ஏ அவர்கள் அவர்கள் வசிக்கும் இல்லத்திற்கு தமிழ்நாடு மின்சார வாரிய அதிகாரிகளுடன் சென்று மின் இணைப்பு வழங்கினார். தொடர்ந்து அஜித் அவர்கள் பேசுகையில், நாங்கள் மின் இணைப்பு இல்லாமல் மிகுந்த சிரமப்பட்டு வந்தோம். மின் இணைப்பு வேண்டி சட்டமன்ற உறுப்பினரை தொடர்பு கொண்டோம். அவர் அந்தியூர் உபகோட்ட உதவி செயற்பொறியாளர் அவர்களை தொடர்பு கொண்டு நடவடிக்கை மேற்கொள்ள கூறினார். நாங்களும் அவரை சந்தித்து சட்டமன்ற உறுப்பினர் உங்களிடம் பேசியுள்ளார், உங்களை காண கூறினார் என்று சென்று சந்தித்தோம். சந்தித்த பிறகு அவர் நேரில் வந்து பார்த்தார். பார்த்து உடனடியாக விண்ணப்பத்திற்கு பணம் கட்ட கூறினார். நேற்று மாலை கட்டினோம். இன்று மாலை எங்கள் வீட்டில் மின் விளக்குகள் எரிகின்றன. இந்த வசதியை ஏற்படுத்தி கொடுத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மற்றும் துணை முதலமைச்சர் அவர்களுக்கு, அந்தியூர் சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் மின்சார வாரிய அதிகாரிகளுக்கும் நன்றி என்று கூறினார். இந்த நிகழ்ச்சியில் அந்தியூர் ஒன்றிய வர்த்தக அணி அமைப்பாளர் திரு ரவி அவர்கள், அந்தியூர் ஒன்றிய அமைப்பு சாரா ஓட்டுநர் அணி துணை அமைப்பாளர் சித்திரெட்டிப்பாளையம் பழனிசாமி அவர்கள் மற்றும் மின்சார வாரிய அதிகாரிகள் உடனிருந்தனர்.
ஈரோடு மாவட்டம் அந்தியூர். ரொம்ப நாளாக வீடு சர்வீஸ் இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு இருந்தேன். எம்எல்ஏ சாரை போய் பார்த்துட்டு வந்தேன். அவர் உடனே ஏடி கூப்பிட்டு பேசினாப்படி நானும் போய் பேசினேங்க. அவர் 24 மணி நேரத்தில் கம்பம் வந்து ஊனி சப்ளையும் கொடுத்துட்டாருங்க. அவருக்கு ரொம்ப நன்றிங்க. முதலமைச்சருக்கு நன்றி.
எம்எல்ஏவுக்கு நன்றி, மிக்க நன்றிங்க. ஆட்சி சிறப்பாக நடத்துகிறார். ரொம்ப நன்றி.